அவ்வளவுதான், இடதுசாரிகளுக்கு எதிர்காலம் இல்லை, இடதுசாரிகளுடைய கதை முடிஞ்சு, கம்யூனிஸ்டுகள் பழைய பலத்தோடு இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சி முன்ன மாதிரி இல்லை, இது மா இதெல்லாம் வந்து ஏதோ தெரியாமல் பேசப்படுவதெல்லாம் கிடையாது. நம்முடைய தோழர்களுடைய உள்ளாற்றலை சிதைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பேசப்படுகிறது. திட்டமிட்டு முதலாளித்துவம் இந்த பிரச்சாரத்தை ஊதி பெருத்து பெருசாக்குறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். ஏதோ இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல தோழர்களே, உலகம் முழுவதும் இடதுசாரிகளை குறித்து இவர்கள் தடமழிந்து போனார்கள், இவருடைய சுட சுவடு இல்லாமல் போய்விட்டது, இடதுசாரிகள் இருக்கிறார்கள் ஆனால் இடதுசாரி குணத்தோடு இல்லை என்கிற பிரச்சார வெளியிருந்து செய்யப்படக்கூடிய பிரச்சாரத்திற்கு நம்முடைய தோழர்கள் கூட கணிசமாக பலியாக இருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம எல்லா இடங்களையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது. இந்த உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல் இருக்கு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு பயில்வானையும் சாச்சுரும் என்பதை மறந்துடாதீங்க. இந்தியாவில் உலகத்தில் இன்றைக்கு இடதுசாரிகள் பலம் இழந்து போனார்கள் என்கிற ஒரு உளவியல் தாக்குதலை நமக்கு எதிராக முதலாளித்துவ சமூகம் தொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து நாம் மறந்துடக்கூடாது. தோழர்களே, நம்முடைய அருமை தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கிட்ட நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், அதுதான் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை சந்தித்த ஒரு தேர்தல். ரெண்டாயிரத்தி பதினாலு தோல்விக்கு பிறகு யெச்சூரியை பார்த்து பத்திரிகையாளர், உண்மையிலேயே நலம் விரும்பிகள், எதிரிகள் அல்ல, இடதுசாரிகளை விரும்புகிற பத்திரிகையாளர்கள் யெச்சூரியை பார்த்து கேட்டாங்க, இவ்வளவு கம்யூனிஸ்டுகள் பலமிழந்து போயிட்டீங்களே, இந்த நாட்டினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? தோழர் யெச்சூரி அமைதியா அமைதியா பதில் சொன்னாரு, கம்யூனிஸ்டுகளுடைய பலம் உண்மையில் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற முறையில் அல்ல. அதெல்லாம் நாங்கள் குறைச்சி மதிப்பிடல. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் என்பதெல்லாம் நாங்கள் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் கம்யூனிஸ்டுகளுடைய பலம் இந்த மக்கள் பிரதிநிதிகள் மட்டுமல்ல, உண்மையில் கம்யூனிஸ்டுகளுடைய பலம் உலகம் முழுவதும் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், மக்களை, உழைப்பாளி மக்களை, விவசாயிகளை, சாதாரண மக்களை, நடுத்தர வர்க்க மக்களை போராட்டம் என்கிற பெயரால், ஒரு கோரிக்கையின் பெயரால் வீதியில் திரட்ட முடிகிற வரை கம்யூனிஸ்டுடைய பலத்தை யாராலும் குறைத்து மதிப்பிட முடியாது என்று யெச்சூரி சொன்னார். தோழர்களே, அது சும்மா வெறும் வெட்டு கதையல்ல. இருபத்தஞ்சு கோடி தொழிலாளர்களை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுத்தக்கூடிய அளவிற்கு நம்முடைய அருமை தோழர் சீதாராம் சொன்ன அந்த வார்த்தை இருபத்தஞ்சு கோடி தொழிலாளர்களை பணிக்கு செல்லாமல் நிறுத்துகிற பேராற்றலோடு இந்த நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது என்பதுதான் நமக்கான செய்தி. புரட்சினா திடீர்னு வானத்திலிருந்து வந்துருமா?
இந்த ஒவ்வொரு வேலை நிறுத்தமும் நம்முடைய சொந்த வர்க்கத்தை அரசுக்கு எதிராக வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுத்துகிற மாபெரும் ஒத்திகை என்கிற முறையில் புரிந்து கொள்ள. சோவியத் வரலாறை படிச்சு பாருங்க. இந்த வேலை நிறுத்தங்கள் தான் தொழிலாளருக்கு ஒரு அக உணர்வை, அக ஆற்றலை கொடுத்து புரட்சி என்கிற மாபெரும் அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்திருக்கிறார். எனவே தோழர்களே, நம்மை பற்றியான ஒரு குறை மதிப்பீட்டை நம்முடைய தோழர்கள் தூக்கி தூர எறிய வேண்டும் என்று இந்த அரங்கத்தில் என்னுடைய வேண்டுகோளாக, கட்சியின் வேண்டுகோளாக நான் முன்வைக்க விரும்புகிறேன்.